முட்டை, வெஜிடபிள் எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கும். இதை வறுக்க போகிறோம். தனித்தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணோம். எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். கடலப்பருப்பு, நிலக்கடலை, சோம்பு, கொஞ்சமாக பெருங்காயம் எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். நிலக்கடலை, கடலப்பருப்பு, சோம்பு, ஜீரகம், மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை கீழே போட்டிருக்கோம். பொடிச்சிட்டு வர போகிறோம். இதுமாரி நைஸாக இல்லை, ரொம்ப குறை குறைன்னு நுணுக்கிருக்கோம். பொடியை போட்டு இப்படி முட்டை வறுவல் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அருமையாக இருக்கும். இதுதான் செய்யுங்க. பொடியை போட்டு நல்லா செஞ்சுருக்கேன் பாருங்கள். முட்டை பொடி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முட்டை வறுவல். இது எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். அவிச்ச முட்டை பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. முட்டை வறுவல் ரெடி. அந்த பொடியை போட்டு செஞ்சுருக்கோம். இந்த பொடியை போட்டு செய்யுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பொடியை போட்டு கத்திரிக்காய் தொக்கு பண்ணியிருக்கோம் பாருங்க. இந்த ஒரு பொடியை போட்டு அகத்துக்கீரை பொரியல் பண்ணியிருக்கோம். அகத்திக்கீரைக்கு பொரியல் பண்ணுறேன், அதுக்கு அந்த பொடி போடுறேன். இப்போ நுணுக்கணும்ல அந்த பொடி. கத்திரிக்காயும் வாழைக்காயும் பொரியல் அந்த பொடி போட்டிருக்கேன்.